அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 30/4/2024 முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அங்கு குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். தற்போது பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தொல்லைகளை விலக்குவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உள்ளது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 30/4/2024 முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைந்துள்ளன. இதிலும் குறிப்பாக சுக்கிரன் ஏப்ரல் மாதம் பெரும்பான்மையான நாட்கள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் முழு கிரகமான குருவுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் ஏப்ரல் 30 முடிவதற்குள் சுக்கிரனின் உச்சமும் குருவுடன் இணையும் காலகட்டமும் மிக பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது சுக்கிரன் தனது உச்ச வீடான மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடைய சப்தம பார்வை மோட்சக்காரகரான கேதுவின் மீது பதிகிறது. கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் மீது சுக்கிரனினுடைய சப்தம பார்வை பதிவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக குரு இருந்தாலும் கூட குருவை விட மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக சுக்கிரன் தான். ஏனென்றால் சுக்கிர திசை ஒருவருடைய வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. அப்படி வல்லமை வாய்ந்த சுக்கிரனின் சப்தம பார்வை கேதுவால் பதிவதால், கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் உட்பட பலவற்றிற்கு நல்ல ஒரு மாறுதல் கிடைப்பதால் அனைத்தையும் நேர்மறையான சிந்தனையுடன் அணுகுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சோதனைகள் நிறைந்திருந்தாலும் கூட அவற்றை சாதனையாக மாற்றக்கூடிய துடிப்பும் செயல்பாடும் மிக வலுவாக கிடைப்பதால் அதிர்ஷ்டம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குருவிற்கே தெரியாத சில சாதுரியமான விஷயங்களை நன்கு அறிந்தவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். எனவேதான் சுக்கிரனுடைய உச்சம் என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாகவும் குருவுடன் இணைவதும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கும் போது அதிர்ஷ்டகரமாக செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை அனைத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் தசையோ அல்லது புக்தியோ நடைபெறும் போது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்கிர திசையும் மிகவும் வலுவாக புதன், சனி, ராகு, கேது, குரு மற்றும் செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சந்திர புத்தி நடைபெற்றாலும் கூட மிக சிறப்பான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சூரிய புக்தியாக இருந்தால் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேதுவை பார்க்கிறாருங்க. சமகிரகமாக குரு செவ்வாயை பார்க்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக உள்ளது. சுக்கிரன் தனது பார்வையில் பகை கிரகமாக சூரியன் சந்திரனை பார்க்கிறாருங்க. ஆனால் சந்திரன் சமகிரகமாக சுக்கிரனை பார்க்கிறார். சூரியன் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சூரிய புக்தியோ அல்லது சூரிய தசையோ நடைபெறும் போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக பெற்றுத் தருகிறார். ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ஜென்மத்திலோ 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதே சமயம் அஷ்டமத்தில் ஏற்படும் போது சில தேவையற்ற விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று 6, 12 சில சிரமம் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நவகிரகங்களிலே 7 இடத்திற்கு அதீத நன்மை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் 12 இடத்திற்கும் நல்லதொரு மாறுதல் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடன் இணையும் போது மாறுபட்ட பலனை அள்ளி கொடுப்பார். சந்திரனுடன் இணையும் போது பண வரவு அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும், திட்டமிடக்கூடிய பணிகள்ல நன்மையும் அதிர்ஷ்டமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதேபோன்று ராகுவுடன் இணையும் போது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உறுதிப்படுத்துகிறார். சூரியனுடன் இணையும் போது அதிகாரமும் ஆளுமையும் மிக்க உயர் பதவிகள் கிடைப்பதற்கான யோகமும் கிடைக்கிறது.
சனியுடன் இணைந்தால் தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதனுடன் இணையும் போது புத சுக்கிர யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் மிக பெரிய அளவில் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அனைத்து விதமான பணிகளிலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக ராகு, புதன், சூரியன் மற்றும் சந்திரன் என பல கிரகநிலைகளோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது நிச்சயமாக என்னுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை சந்தித்ததே இல்லை என்று தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாறுதல் சந்திப்பதற்கு உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர்வதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் சுக்கிரன். இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உச்சம் பெற்று பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக தனது சப்தம பார்வையை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தின் மீது செலுத்துகிறாருங்க. 11ஆம் இடமாகிய லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் பொருளாதார ரீதியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் சுறுசுறுப்புடனும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துவதும் விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தடைபட்ட பல காரியங்கள் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகளும் தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக உண்டு. இந்த மாதத்தின் இறுதிக்கு பிறகு குரு மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே அதற்கு முன்னதாகவே அதற்கான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உச்சம் பெற்ற சுக்கிரனும் உச்சம் பெற்று சூரியனும் சஞ்சரிப்பது மிக சிறந்த மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைந்துள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சலுகைகள் கிடைக்கும். தொழில்துறையில் எதிர்பாராத நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. மற்ற துறைகளை விட கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக வலுவான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். தடைபட்ட பணிகளை இந்த தருணத்தில் சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட மன நிறைவை பெறக்கூடிய வகையில் அனைத்து விதமான பணிகளையும் திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போன்று பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகளை இனிதாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறப்பான தருணமாக விருச்சிகராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதால் அனைத்து விதமான பணிகளையும் உற்சாகத்துடன் மேற்கொண்டு சிரமங்களை தவிர்த்து நன்மையை மேலும் பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.